கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை பிலிப்பியர் நாலு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. எல்லாவற்றையும் குறித்து உங்கள் தேவைகளை என்ன என்று எல்லாவற்றையும் குறித்து தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள். எப்படி தெரியப்படுத்தணும்? விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும். நீ ஜெபம் பண்ணும்பொழுது தேவனிடத்தில் நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா? ஆண்டவரிடத்தில் பேசும்பொழுது சந்தோஷமாக மன ரம்யமாக கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து எல்லாவற்றையும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்கள் விண்ணப்பங்கள் தேவனை கேட்டு அதற்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தரிடத்துல சொல்லி மனப்பூர்வமாய் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க. இங்கே அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுனால எவன் தன் சரீரத்தில் ஒரு முழம் கூட்ட முடியலை. எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். அவருடைய சமூகத்திலே பார்த்து கொள்ளப்படும். நிச்சயமாக உங்களுக்கு பதில் உண்டாயிருக்கும். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.